அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் SM ஹவுஸிலிருந்து ட்ரெண்டிங்கான புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு set saree available தான். இதுவும் பக்ரீத் கலெக்ஷன் தான். வந்து நிறைய பண்டல் ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்கும். செட் அவைலபிள் நிறைய கொடுத்துட்டே இருக்கும். ரொம்ப வித்தியாசமான கலெக்ஷன் இது. ரேட் ரொம்ப cheap and best. Video skip பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு கலராக ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கலரே ரொம்ப சூப்பரான அட்ராக்ஷனான கலர். ஒரு பிங்க் கலருக்கு ராயல் ப்ளூ கலர்ல காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து 950 மட்டும்தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். செட் அவைலபிள் உங்களுக்கு 10 10 குவான்டிட்டியில இருக்கு. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 6-7 கலர் செட் இருக்கு உங்களுக்கு. அந்த 7 செட்டுமே உங்களுக்கு வந்து டைம் கொடுத்தீங்க அப்படின்னா முன்னக்கூட்டியே உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டினாலும் வாங்கி கொடுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு தக்காளி ரோஸ் கலர்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான royal blue colour combination. Stone பாத்தீங்க அப்படின்னா டைமண்ட் வந்து ஒயிட் டைமண்டால கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒயிட் டைமண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல் வியூ ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு அந்த மீனா பூட்டிக் வந்து பல்லுக்கு ஏத்த மாதிரி மீனா பூட்டிக் வந்து ரொம்ப சூப்பரா குட்டியா டிசைன் ரொம்ப வித்தியாசமா அழகான இதுல வந்து உங்களுக்கு மீனா புட்டி கொடுத்துருக்கிறது அந்த தக்காளி ரோஸுக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு. செல்ஃப் டிசைன்ல கான்ட்ராஸ்டா இல்லாம செல்ஃப் டிசைன்ல காஞ்சி ஸ்டைல் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா பிளைன் ஜக்காடு கொடுத்து ஃபுல் ஜக்காடு இருக்கிறதுனால ரொம்ப சூப்பரான குட்டிய பார்டர் கொடுத்த அழகான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து ஆரி ஒர்க்குக்காக உங்களுக்கு பிளைனாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து இந்த மாடல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 கலர் வரும். இது என்ன கலர் காம்பினேஷன்லாம் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லிடுறேன். நீங்க உங்களுக்கு என்ன கலர்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு பாசி பச்சை கலருக்கு நவாப்ல கலர் பல்லு வந்திருக்கு. ஒரு ஆஷ் கலருக்கு green colour, distemper green colour, Ramar green சொல்லுவாங்க. ராமர் கிரீன்ல வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. இதே உல்டாவா வந்திருக்கு. நவாப்ல கலர் பாடிக்கு வரும். பல்லு வந்து பாசி பச்சை கலர். இது மாத்தி அப்படியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப கியூட்டான கலர், ரொம்ப அற்புதமான கலர். ஒரு டார்க் மெரூன் கலருக்கு ரொம்ப சூப்பரான சாண்டல் கலர். ரொம்ப பிரைட்டா இருக்கு சாரி.
சூப்பர் கலர், ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ராமர் கிரீன் கலர்ல ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஒரு கியூட்டான கலர் காம்பினேஷன். ஒரு சாண்டல் கலருக்கு ராணி பிங்க் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர், எல்லோ கலர் நேற்று வீடியோ போட்டோன்னு எங்களுக்கு எல்லோ கலர்ல வந்து ஒரு 4-5 பீஸ் ஆர்டரு கம்மியாக தான் இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த எல்லோ கலருக்கு ஆலிவ் பாலி கிரீன் கலர்ல வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலர். ஒரு royal blue navy blue colour பல்லு, கிரீன் கலர்ல வந்து பாடி கொடுத்துருக்காங்க. இது உல்டாவா கொடுத்துருக்காங்க. இது வந்து நேவி ப்ளூ கலர் பாடி, பல்லு வந்து முந்தான கிரீன் கலர் முந்தான, கிரீன் கலர் பாடியில வரும், நேவி ப்ளூ கலர் முந்தான கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட்டிங் வந்து ஒரு 7 கலர் இருக்கு நம்ம கிட்ட. 8 கலர் இருக்கு நம்ம கிட்ட. குவான்டிட்டி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எத்தனை பீஸ்னாலும் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு வாங்கி கொடுத்துடலாம். செட் சாரி நிறைய போயிட்டே இருக்கு. இது ஜஸ்ட் உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உள்ள சாரி தான். ஜஸ்ட் 950 மட்டும்தான். 950 மட்டும்தான். இதோட கலர்ஸ் ஒன்னொன்னு தனித்தனியா ஓப்பன் வியூ காமிக்க போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். ஒரு கிரீன் கலருக்கு நேவி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லும் செம்ம கிராண்டா இருக்கு. ஃபுல் வியூ பார்த்துடலாம். மயில் கழுத்து பச்சைன்னு சொல்லுவாங்க. நேவி ப்ளூ கலர்ல பல்லு, ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். அந்த மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்கிறது தான் சூப்பராக இருக்கு. இதுலேயுமே உங்களுக்கு குவான்டிட்டி 10 பீஸ் அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான கலர். ஒரு பிரைட் சாண்டல், பிரைடல் சாரின்னு கூட சொல்லலாம் இதை. ஒரு சாண்டல் ஸ்கின் கலருக்கு ரொம்ப சூப்பரான ராணி பிங்க் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. அந்த சாண்டல் கலருக்கு மீனாக்காரி ஒர்க் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபுல் வியூ பார்த்துடலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். அந்த கலர் காம்பினேஷன் தான் இந்த சாரியோட அழகி. ஃபுல் வியூ எவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்குன்னு பாருங்க. நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கு. மடிப்பு நிற்குமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக மடிப்பு நிற்கும். நல்ல கிராண்டாக இருக்கு. இது ஜஸ்ட் 950 ரூபாய் தான். வேணுங்கிறவங்க இந்த கலர் காம்பினேஷன் வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான அட்ராக்ஷனான கலர், ஒரு நவாப்ள கலருக்கு சூப்பரான பாசிப்பச்சை கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த மீனாக்காரி ஒர்க்கு பத்தி நம்ம சொல்லாம இருக்கவே முடியல. இதுக்கு பிளஸ் என்ன அப்படின்னா மீனாக்காரி ஒர்க்கு தான். இதுல வந்து உங்களுக்கு மீனா ஒரு கொடுத்துருக்கனால இந்த saree வந்து கிரீன் கலர் ஷேடோல அந்த பல்லுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கனால ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு saree. ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு saree. Saree பாத்தீங்க அப்படின்னா இந்த saree இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற என்னோட நம்பருக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. காம்பினேஷன் எல்லாருக்கும் பிடிச்சமான எல்லாருக்கும் பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு வெந்தய கலருக்கு சூப்பரான ஆலிவ் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த மீனாக்காரி ஒர்க்கு அந்த பார்டர் ஸ்டைல கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு காம்பினேஷன்ல கொடுத்துருக்கிறது. இதுல என்ன பிளஸ் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து கான்ட்ராஸ்டா பார்டர் போட்டு எல்லாருமே நிறைய சாரியில கட்டியிருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமா டிஃப்ரெண்டா செல்ஃபா கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் காஞ்சி ஸ்டைல் பார்டர்லேயே கொடுத்துருக்காங்க. இது பார்க்கும்போது ரொம்ப சூப்பரான ரொம்ப கியூட்டான குட்டி பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. சூப்பரான ஒயிட் டைமண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு கலர் காம்பினேஷன். ஃபுல் வியூ பார்த்துடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு saree. Open பண்ணோனே சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான பல்லு, பியூட்டிஃபுல்லான saree, ரொம்ப அற்புதமான கலர். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பல்லும் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க SM ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன ஆஃபர் கலெக்ஷன்லாம் வருது நீங்க தெரிஞ்சுக்கலாம். பக்ரீத்துக்காக நிறைய எக்கச்சக்கமான பண்டல் பிரிச்சுட்டே இருக்கும். பட்டு டைப்லையும் சாஃப்ட் சில்க் டைப்லையும் நமக்கு செட் சரியே எக்கச்சக்கமான கலெக்ஷன் பிரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் saree எப்படி இருக்கு, நானும் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு யாருமே வந்து கண்டுக்கிற மாதிரி தெரியலை. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து ஒரு 3 or 4 colours இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு சூப்பரான டிஃப்ரெண்டான ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு கிரீன் கலர்ல ராமர் கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு saree. அந்த மீனாக்காரி கிரீன் கலர்ல லைட் கலருக்கு டார்க் கலர் ஷேடோ கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப அட்ராக்ஷனான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா அந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஓப்பன் வியூ பார்த்துடலாம்.
Saree open பண்ணும்போது தான் தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப கியூட்டா இருக்கு. பல்லு கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 பீஸ் கையில அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம். சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான பிளவுஸ் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான பிளவுஸ். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு டார்க் நேவி ப்ளூ கலருக்கு சூப்பரான கிரீன் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு சாரி. அந்த மீனாக்காரி கிரீன் கொடுத்தது தான் ரொம்ப சூப்பரா இருக்கு அந்த மாடல்ல. ஃபுல் வியூ பார்த்துடலாம். நார்மலா கேஷுவலா அந்த சாரீ கட்டலாம் நீங்க. அவ்வளோ சாஃப்டா இருக்கு சாரீ. பல்லு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ ஓப்பன் பண்ணோடனே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த நேவி ப்ளூ கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன்ல அந்த மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கு. சாரீ பார்த்தீங்க அப்படின்னா துணி அப்படியே பொத்தி பிடிச்சிடலாம், மடிப்பு நல்லா நிற்கும். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். ஒரு பாசி பச்சை கலருக்கு ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான பீட்ரூட் கலர்ல ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு சாரி. ஃபுல் வியூ பார்த்துடலாம். பியூட்டிஃபுல்லான பல்லு, பீட்ரூட் கலர்ல வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுல எல்லாமே கலர் காம்பினேஷன் தான் ப்ளஸ் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலர், அற்புதமான கலர். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான கலர் காம்பினேஷன், டார்க் மெரூன் கலர்ல ஒரு ஒயிட் கலர் ஷேடோல பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான காஞ்சி ஸ்டைல் பார்டர், ரொம்ப அற்புதமா இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. வித்தியாசமான கலர், டிஃப்ரெண்டான சாண்டல் கலர்ல பல்லு, செம்ம லுக்கா இருக்கு. பிளவுஸுமே சூப்பராக இருக்கு. சாண்டல் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன், பியூட்டிஃபுல்லான கலர், அற்புதமான கலர். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் SM ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சாரீ கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பண்டல் பிரிச்சுட்டே இருக்கும். அடுத்த க்யூட்டான சூப்பரான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.